சார், எல்லாரும் தப்பாக பேசுகிறதே அப்படின்னா சைனஸ்ன்றது இன்ஃபெக்ஷன் இல்லை, சைனசைட்டிஸ் தான் இன்ஃபெக்ஷன். சைனஸ்ன்றது ஒரு குகை மாதிரி இருக்கும், அதோட ஒரு வாய் தான் ஓப்பனிங் இப்படி இருக்கும். சளி வந்து உட்காந்துக்குச்சு, இந்த சைனஸ் அடைச்சிருச்சுன்னா சைனஸில் நீர் கோக்க ஆரம்பிச்சிடும். நீர் கோக்கும் போது தான் தலை பாரமாக இருக்கும், கீழே குனிஞ்சு இருந்தாலே வெயிட்டாக இருக்கும். இதுதான் சைனசைட்டிஸ். எல்லாரும் என்ன பண்ண நினச்சிக்கிறாங்கன்னா, எனக்கு மூக்கில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தாலே சைனஸ், எனக்கு சைனஸ் இருக்குது டாக்டர், ரொம்ப நாளாக சைனஸ்க்கு மருந்து எடுத்துட்டு இருக்கேன். சைனஸ் எல்லாருக்குமே இருக்குது, அது இன்ஃபெக்ஷன் ஆகுதா இல்லையான்னு தான் கதை. இந்த மாதிரி அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு மூக்கு அடைக்கும், மூக்கில் சளி வரும், தண்ணி மாதிரி கொட்டும், ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கர்ச்சிஃப் இல்லாமல் போக முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் மேஜராக சொல்கிறது, கொரட்டை வந்து எப்போ வரும்னா, ஒரு மனுஷன் தூங்கும் போது படுக்கும்போது நுரையீரலுக்கு காற்று சரியாக போகாத இடத்துல ஏதாவது அடைப்பு ஏற்படுதுன்னா அந்த தசைகள், அடைக்கிற தசைகள் இந்த காற்றுல ஆட ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஃபஸ்ட்டு தசை தான் நாக்கு. ஸோ படுத்த உடனே நாக்கு பின்னாடி போயிடும், தூக்கத்தில் எல்லா மசில்ஸுமே ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ அப்போ நாக்கும் ரிலாக்ஸ் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, காற்று மூக்கு அடைப்பு யாராருக்கு இருக்கவங்களுக்கு வாய் வழியாக சுவாசிப்பாங்க. ஸோ அப்படி சுவாசிக்கும் போது ஜாஸ்தி காற்று போகும்போது இருக்கிற தசைகள் ஆட ஆரம்பிக்கும் போது தான் கொரட்டை வருது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணாடி போனால் அசிங்கம்னு தோண மாட்டேங்குது, ஆனால் காதில் வந்து ஹியரிங் எய்டு வைக்கணும்னா அசிங்கம்னு தோணுது. ஏன்னு தெரியல அது. ஏன்னா காது கேட்கலன்னா அவங்கவுங்களுக்கு கஷ்டத்தை அவங்கவுங்க பார்த்துக்கணுமே தவிர அடுத்தவன் அவன் பார்க்குறான் இவன் சொல்கிறான் அதுக்காக நீங்கள் போடாமல் இருக்காதீங்க.
சில பேருக்கு இப்போ பொதுவாக ஏற்படுற பிரச்சனை பார்த்தீங்கன்னா சைனஸ்ன்னு சொல்லுவாங்க டாக்டர். சைனஸ் பிரச்சனை எதனால் வருது? அதுக்கு வந்து நிரந்தர தீர்வு இருக்கா டாக்டர்?
சார், எல்லாரும் தப்பாக பேசுகிறதே அப்படின்னா சைனஸ்ன்றது இன்ஃபெக்ஷன் இல்லை, சைனசைட்டிஸ் தான் இன்ஃபெக்ஷன். சைனஸ்ன்றது எல்லாருக்கும் இருக்குது. கண்ணுக்கு பக்கத்தில், கண்ணுக்கு கீழே, கண்ணுக்கு மேலே, மூக்குக்கு பின்னாடி இருக்கிற காற்று நிறைஞ்ச பகுதி தான் சைனஸ். இது ஸ்கல் போன், அதாவது தலை இருக்கக்கூடிய அந்த எலும்புகளில் இது காற்று நிறைஞ்சிருக்குன்னா தலை வெயிட்டாக இருக்காது, தலை லூஸாக இருக்கும், எம்டி, அதாவது காலியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு மூக்கு அடைப்பு வந்துருச்சு, சைனஸ்ன்றது ஒரு குகை மாதிரி இருக்கும், அதோட ஒரு வாய் தான் ஓப்பனிங் இப்படி இருக்கும். சளி வந்து உட்காந்துக்குச்சு, இந்த சைனஸ் அடைச்சிருச்சுன்னா சைனஸில் நீர் கோக்க ஆரம்பிச்சிடும். நீர் கோக்கும் போது தான் தலை பாரமாக இருக்கும், கீழே குனிஞ்சு இருந்தாலே வெயிட்டாக இருக்கும். இதுதான் சைனசைட்டிஸ். எல்லாரும் என்ன பண்ண நினச்சிக்கிறாங்கன்னா, எனக்கு மூக்கில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தாலே சைனஸ், எனக்கு சைனஸ் இருக்குது டாக்டர், ரொம்ப நாளாக சைனஸுக்கு மருந்து எடுத்துட்டு இருக்கேன். சைனஸ் எல்லாருக்குமே இருக்குது, அது இன்ஃபெக்ஷன் ஆகுதா இல்லையான்னு தான் கதை. ரெண்டாவது, அலர்ஜி இருக்கிறவங்களும் எனக்கு சைனஸ் இருக்குது சார்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் என்னவா இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு டாக்டர் பார்த்தா தான் தெரியும். நீங்களாக நினச்சிக்க கூடாது. அவங்களுக்கு எதுவுமே இருந்திருக்காது, ஆனால் எனக்கு சைனஸ் இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்து இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற வைத்தியம். மற்றபடி நீங்கள் ரொட்டீனாக தண்ணி குடிக்கிறது, ஆவி பிடிக்கிறது அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம், அதில் பிரச்சனை இல்லை.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடிக்கு சளி பிடிச்சிட்டே இருக்கும். அவங்க என்ன வந்து சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும், தும்மல், மூக்கில் நீர் வழி, இதெல்லாம் வந்து இதுக்கு காரணம் வந்து ஒவ்வாமை மட்டும்தானா இல்லை வேறு என்ன காரணங்கள் இருக்கா டாக்டர்?
சார், ஆக்சுவலி மூக்கில் தண்ணி மாதிரி கொட்டுதுன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. மூக்கில் தண்ணி கொட்டுறதோட தும்மல் வருது, மூக்கை சுற்றி அரிக்கிறது, கண்ணை சுற்றி அரிக்கிறது, வீசிங், மூச்சு திணறல், இதெல்லாம் ஸ்மெல்லு தெரியல, இதெல்லாம் வர்றது வந்து ஒவ்வாமை தான்.
ஓகே.
ஒவ்வாமைன்றது மூன்று இடத்துல வரும். ஒன்று தோலில் வரும், தேமல்னு சொல்கிறோம். இன்னொன்று நுரையீரலில் வருது, ஆஸ்துமான்னு சொல்கிறோம்.
சரி.
மூன்றாவதாக வர்றது தான் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் மூக்கில். ஸோ இது நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, மூக்கில் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கதை மாதிரி சொல்லுவோம்.
ம்.
ஒரு ராஜா இருக்காரு, அவருக்கு கீழே வந்து ஒரு 10 சோல்ஜர்ஸ் இருக்காங்க. ஏதோ ஒரு எதிரி வரான்.
ம்.
ரெண்டு வகையாக அவங்கள கொல்லலாம். ஒன்று அவங்களே எதிர்த்து கொன்றது, இன்னொன்று ராஜா கிட்ட போய் சொல்லி படையை அனுப்பி கொல்றது.
ம்.
இந்த ரெண்டு. ஸோ அலர்ஜி இருக்கிற மக்களுக்கு என்ன ஆகும்னா, வெளியில இருக்கிற காவலர்கள் நேராக போயிட்டு அடிச்சிடுறது.
ம்.
நம்மளுக்கெல்லாம் நார்மல் பர்சனுக்கு இருக்கிறது என்னன்னா, போய் ராஜா கிட்ட சொல்லிட்டு வந்து அடிக்கிறது. இது என்னன்னா, ராஜா கிட்ட போய் சொல்லிட்டு வந்து அடிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு, பட் நேராக போய் அடிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு.
ம்.
ஸோ இப்போ நானும் ஒரு அலர்ஜி பேஷண்ட்டும் ஒரு தூசு நிறைஞ்ச ரூமுக்கு போகிறோம் அப்படின்னா, அலர்ஜி இருக்கிறவங்க போன உடனே தும்மல் ஆரம்பிச்சிரும். எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த தும்மல் ஆரம்பிக்கிறதுக்கு. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ என்ன ஆகுதுன்னா, நம்ம நோய்க்கு வந்து, அதாவது நம்ம உடம்புக்கு வந்து இந்த கிருமி வந்தாலே வெளியில தள்ளணும்னு சொல்றது தான் தும்மலாக வரும். தும்மல்ன்றது ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். இப்போ எப்படி இரும்பலோ அந்த மாதிரி ஒரு தும்மல். ஸோ இந்த மாதிரி அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு மூக்கு அடைக்கும், மூக்கில் சளி வரும், தண்ணி மாதிரி கொட்டும், ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கர்ச்சீஃப் இல்லாமல் போக முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் மேஜராக சொல்கிறது, முடிஞ்ச அளவுக்கு டஸ்ட்லேருந்து அவாய்ட் பண்ணுங்கள், தண்ணி நிறையா குடிங்க, சில்லுன்னு எதுவும் சாப்பிடாதீங்க.
சரி.
இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வந்து இளநீர் குடிக்கலாமா?
டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்க இளநீர் குடிக்கலாம்னா குடிக்கலாம். எப்போனா ஏசியில் நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு காலைல எடுத்து குடிக்கக்கூடாது. இளநீ எடுத்து அப்படியே குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி.
ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது எந்த ஒரு சில்லுன்னு பொருள் சாப்பிட்டா, ஏன்னா மோஸ்ட்லி அலர்ஜி இருக்கிற பேஷண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, காலைல எழுந்திரிச்சேன் டாக்டர், காலை கீழே வச்சேன் சார் ஏசி ரூமில், தும்மல் வர ஆரம்பிச்சிச்சு, முகம் கழுவணும்னு போனேன் தும்மல் வர ஆரம்பிச்சிச்சு. எப்போல்லாம் அவங்களுக்கு கோல்டு எக்ஸ்போஷர் வருதோ அப்போல்லாம் தும்மல் வரும். ஏன்னா இது வந்து அந்த அலர்ஜியை ஜாஸ்தியாக்குது.
ஓகே. இதற்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு ஏதாவது ஆப்ரேஷன் மாதிரி எதுனா இருக்கா, இல்லை இது மாதிரி எதுனா இருக்கா?
அலர்ஜிக்கு ஆப்ரேஷன் நாங்கள் பண்ணுறோம்.
Okay.
ஆனால் யாருக்குன்னா மருந்து மாத்திரைகளில் சரியாகாமல் இருக்கிறவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம்.
Okay.
So என்ன மாதிரி ஆப்ரேஷன்னா, மூக்கு சதைகள் நல்லா பெருசாகிடும். ஸோ அவங்களுக்கு சதைகள் குறைக்கலாம்.
Okay.
ஸோ ப்ரீதிங் நல்லா இருக்கும். ரெண்டாவது, இப்போ ரீசெண்டாக நிறைய சர்ஜரிஸ் பண்ணுறோம். அதாவது மூக்கில் இருக்கிற சதைகளுக்கு போகிற நரம்பு ஓட்டத்தை கட் பண்ணுறோம். அதுக்கு பேர் போஸ்டீரியர் நேசல் நியூரெக்டமின்னு. அந்த ப்ரொசீஜர் யாருக்கு பண்ணுறோன்னா, ரொம்ப நாளாக அலர்ஜியில் அவஸ்தைப்படுறவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் போட்டும் சரியாகாம போது அந்த நரம்பை கட் பண்ணோன்னா உள்ளே இருக்கிற அலர்ஜி குறையும்.
Okay doctor. இப்போது கொரட்டை அடுத்தது வந்து உங்ககிட்ட கேட்க வேண்டிய மிக முக்கியமான கொஸ்டின், கொரட்டை சத்தம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களையும் பாதிக்குது, மற்றவங்களையும் தூங்க விட மாட்டாங்க. இது எதனால் வருது டாக்டர்? கொரட்டைன்றது வந்து எதனால் ஏற்படுது? இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்?
சார், கொரட்டைன்றது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு பேப்பரை வந்து காற்றுல ஆட விட்டிங்கனாலோ இல்லை ஒரு கார்ட்போர்டை காற்றுல ஆட விட்டிங்கனாலோ சத்தம் வருமா?
கண்டிப்பாக
எதில் சத்தம் வரும்? ஜாஸ்தியாக வர்றது பேப்பரில்.
தேவைப்பட்டதான்.
ஏன்னா பேப்பர் தின்னாக இருக்குது, கார்ட்போர்ட் கட்டையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம கொரட்டை வந்து எப்போ வரும்னா, ஒரு மனுஷன் தூங்கும்போது படுக்கும்போது நுரையீரலுக்கு காற்று சரியாக போகாத இடத்துல ஏதாவது அடைப்பு ஏற்படுதுன்னா அந்த தசைகள், அடைக்கிற தசைகள் இந்த காற்றுல ஆட ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஃபஸ்ட்டு தசை தான் நாக்கு. ஸோ படுத்த உடனே நாக்கு பின்னாடி போயிடும். தூக்கத்தில் எல்லா மசில்ஸுமே ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ அப்போ நாக்கும் ரிலாக்ஸ் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, காற்று மூக்கு அடைப்பு யாராருக்கு இருக்கவங்களுக்கு வாய் வழியாக சுவாசிப்பாங்க. ஸோ அப்படி சுவாசிக்கும் போது ஜாஸ்தி காற்று போகும்போது இருக்கிற தசைகள் ஆட ஆரம்பிக்கும் போது தான் கொரட்டை வருது. இந்த கொரட்டை கொரட்டை மட்டுமா இல்லை அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லப்படுற நுரையீரலுக்கு காற்று போகாமல் இருக்கா அது பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நைட்டு கொரட்டை மட்டும் விடுவாங்க, தூக்கத்துலேருந்து ஏந்திரிச்சு ஏந்திரிச்சு தூங்குவாங்க. ஏன்னா ஃபுல்லாக அடைச்சிரும், நுரையீரலுக்கு காற்று போகாது, ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிரும். ஸோ உடம்பு என்ன பண்ணும், எந்திரின்னு சொல்லி சுவாசிக்க சொல்லும். ஸோ இந்த மாதிரி எத்தனை வாட்டி எந்திரிக்கிறாங்களோ இருதயத்துக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ இது இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ஓ,
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஸ்லீப் ஸ்டடின்னு பண்ணுவோம். கொரட்டை மட்டும் இருக்காமல் ஆக்சிஜன் எவ்வளோ இருக்குது, ஆக்சிஜன் லெவல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஸ்லீப் ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இந்த கொரட்டைன்றது ஒரு சின்ன டாபிக் இல்லை, கொரட்டையை நீங்கள் முன்னாடியே பார்த்துக்கோங்க.
இப்போ கொரட்டைக்கும் வந்து ஹார்ட்டுக்கும் வந்து பிரச்சனை வருமா?
ஆமாம், ஏன்னா கொரட்டையில் சில பேருக்கு அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லப்படுறது இருக்குது சார். அதாவது கழுத்துலையும் சரி, வாயிலையும் சரி, மூக்குலையும் சரி ஏதாவது அடைப்பு. இப்போ மூக்கில் தண்டுவலம் வளைஞ்சிருக்கு, நாக்கு பெருசாக இருக்குது, டான்சில்ஸ் எதாவது பெருசாக இருக்குன்னா தூங்கும் போது ஃபுல்லாகவே அடைச்சிக்கும்,
ஓகே ஓகே
நுரையீரலுக்கு காற்று போகாது, ஆக்சிஜன் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம கொரோனா காலத்தில் பல்ஸ் ஆக்சிமெட்ரி வச்சு பார்க்கும்போது 94 கீழே போனால் ஆக்சிஜன் வைக்கணும்னு சொல்கிறோம்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நுரையீரலுக்கு காற்று போகாமல் தூக்கத்துலேருந்து ஏந்திரிச்சு ஏந்திரிச்சு தூங்குவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தூங்கும் போது எத்தனை வாட்டி எந்திரிக்கிறாங்களோ ஹார்மோன் ஒன்று ரிலீஸ் ஆகும், அது இருதயத்துக்கு பிரச்சனை. ஸோ எர்லி ஏஜ்லேயே பிளட் ப்ரெஷரு, பிபி எல்லாமே டெவலப் ஆகிடும். அதுக்கப்புறம் மூச்சு திணறல் வரும், அதுக்கப்புறம் தூக்கம் காலையிலேயே தூங்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்னதான் தூங்கினாலும் காலைல வண்டி ஓட்டும் போது தூக்கம் வந்துடும். ஸோ ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தி ஆகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் ஒரு கொரட்டையை சிம்பிளாக எடுத்துக்காதீங்க, முதல்லயே காமிச்சிக்கிட்டிங்கன்னா அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்துக்கலாம்.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்றல் குறைபாடுன்னு இருக்க குழந்தைங்க தான் இருக்காங்க. கற்றல் குறைபாடுன்னா சரியாக வந்து அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது, சொல்கிறது கேட்காது, ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்பாசிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க. இது வந்து பிறவியிலே வர்றதா? இது வந்து காது மூக்கு இஎன்டி டாக்டரால் குணப்படுத்த முடியுமா?
சார், இது வந்து செரிப்ரல் பால்சின்னு சொல்லப்படுறது தான் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்கிறத வச்சு கண்டுபிடிக்க முடியுது. ஸோ இது வந்து மூளையில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சார். ஸோ இது ஒரு பீடியாட்ரிஷியனை கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூளைக்கு போகிற ரத்த ஓட்டங்கள் சரியாக டெவலப் ஆகாமல் அவங்க சின்ன வயசுலேருந்தே அந்த ஹைபாக்சியான்னு சொல்லப்படுற மூளைக்கு காற்று, அதாவது ஆக்சிஜன் போகலைன்னா டெவலப்மெண்ட் குறையும். ஸோ அப்படி டெவலப்மெண்ட் குறையும் போது கை காலில் பிரச்சனைகள் வரும். மூளை டெவலப்மெண்ட், அதாவது இப்போ ஒரு வயசில் நடக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது நடக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு கை காலில் பிரச்சனை வருது. அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு டெவலப்மெண்டல் டிலேன்னு சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சென்டர் தான் லாங்குவேஜ், ஸ்பீச், ஹியரிங். ஸோ அதுவுமே டிலே ஆகும்போது குழந்தைங்க காது கேட்காது, பேசுனா சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து காது கேட்டால் மட்டும், சில பேர் காது கேட்கும் ஆனால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மூளையில் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா அது நம்ம இஎன்டி சர்ஜனாக நம்ம குணப்படுத்த முடியாது. பட் நம்ம என்ன பண்ணலாம்னா காது கேட்காத குழந்தைங்களுக்கு நம்ம ஹியரிங் எய்டுக்கு உதவுறதும் ஸ்பீச் தெரப்பி மூலியமாக குரல் பயிற்சி கொடுக்கறதும் செய்யலாமே ஒழிய இதுக்கும் இதுக்கும் நம்ம வந்து ஒப்பிட முடியாது.
ஓகே. ஓகே.
இதுக்கு ட்ரீட்மெண்ட் வேற, அதுக்கு ட்ரீட்மெண்ட் வேற.
சரி டாக்டர். இப்போ காது கேட்காதவங்களுக்கு வந்து ஹியரிங் எய்ட் சொன்னீங்களே டாக்டர். இது வந்து ஹியரிங் எய்டு வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு காது கேட்கும்? இப்போ நார்மலாக வந்து நம்ம கேட்குற மாதிரி கேட்குமா? இல்லை வந்து அதுக்கு மேலே அதுக்கு பர்சன்டேஜ் இருக்குங்களா டாக்டர்?
இல்லை சார், காது கேட்காதது அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு வகையாக இருக்குது. நரம்பியல் பாதிப்பு, எலும்பு பாதிப்பு. எலும்பு பாதித்தவங்களுக்கு ஹியரிங் எய்ட் வச்சிங்கன்னா சூப்பராக கேட்கும், எப்போ நார்மலாக கேட்குதோ அந்த அளவுக்கு கேட்கும். நரம்பியலாக பாதித்தவங்களுக்கு ஹியரிங் எய்ட்ஸ் இருக்குது, அதுவும் சூப்பராக கேட்கும். ஆனால் என்ன மாதிரி வாங்குறீங்க அதை பொறுத்து தான் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணாடி போனால் அசிங்கம்னு தோண மாட்டேங்குது, ஆனால் காதில் வந்து ஹியரிங் எய்ட் வைக்கணும்னா அசிங்கம்னு தோணுது. ஏன்னு தெரியல அது. ஏன்னா காது கேட்கலன்னா அவங்கவுங்களுக்கு கஷ்டத்தை அவங்கவுங்க பார்த்துக்கணுமே தவிர அடுத்தவன் அவன் பார்க்குறான் இவன் சொல்கிறான் அதுக்காக நீங்கள் போடாமல் இருக்காதீங்க. இப்போவே காது கேட்கறது கம்மியாக இருக்குன்னா அடுத்து ஒரு 4 வருஷத்தில் இன்னும் கம்மியாகும். அப்போ ஹியரிங் எய்ட் போட்டும் கேட்காம போயிடும். ஸோ யூஸ்வலாக நான் என்ன சொல்லுவேன்னா, ஹியரிங் எய்ட் போடுங்க, ஆனால் மாடல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ காதுக்குள்ளார இன்விசிபிள் ஹியரிங் எய்டுன்னு தேவைப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி போட்டிங்கன்னா ஒரு சின்ன அடைஞ்ச ரூமில் ஸ்பீக்கரில் ஒரு 90 ஸ்பீக்கரில் வால்யூம் வச்சுட்டு கேட்டிங்கன்னா என்ன ஆகும், எக்கோ அடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி இந்த சின்ன மிஷின்ஸில் எக்கோ அடிக்கும். அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸில் நிறைய பேர் ஹியரிங் எய்ட் வேணான்னு யூஸ் பண்ணாமே வச்சுருவாங்க.
சரி.
ஹியரிங் எய்ட் டெய்லி யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணாமல் வச்சிங்கனாலும் பாழாயிடும்.
ஓகே.
ஸோ தூங்கும் போதும் குளிக்கும் போதும் தவிர எப்போவுமே யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா காது கேட்கறது அப்படியே தக்க வச்சுக்கலாம், இன்னும் மோசமாகாமல் பார்த்துக்கலாம்.
சரி டாக்டர். இப்போ இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மூக்கில் அடிக்கடிக்கு ரத்தம் வருது. அவங்களுக்கு வந்து என்ன எதுக்குன்னு தெரியாது, ஆனால் மூக்கில் ரத்தம் கொட்டும். இது எதனால் வருது டாக்டர்? இது வந்து ஸ்டாப் பண்ண முடியுமா?
சார், மூக்கில் ரத்தம் கொட்டுறது வந்து நிறைய காரணங்கள், சின்ன அடிப்பட்டதுலேருந்து பெரிய கேன்சர் வரைக்கும் இருக்குது. பட் எந்தெந்த வயசில் வர்றதுன்னு பார்க்கணும். குழந்தைங்களுக்கு வருதுன்னா சம்டைம்ஸ் மூக்கில் ஏதாவது அடிபட்டிருக்கும், ரெண்டாவது மூக்கில் ஏதாவது போட்டுட்ருப்பாங்க, ஃபாரின் பாடின்னு சொல்லப்படுறது. மூன்றாவது பசங்கள், அதாவது மேல் குரூப்பில் வர ஒரு 10லேருந்து 20 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மூக்கில் சதை வளரும். அதுக்கு பேர் ஆன்ஜியோஃபைப்ரோமா, ஜுவனைல் நேசோஃபெரஞ்சல் ஆன்ஜியோஃபைப்ரோமா, அந்த கட்டியாக இருக்கலாம். சில பேருக்கு ஹார்மோன், ஜஸ்ட் ஒரு ஹார்மோன் லெவல் மாறுறதுனால வரும் பெண்களுக்கு. சில பேர் என்ன ஆகும்னா காற்று, வறண்ட காற்று பட்டு பட்டு மூக்கில் கையை வச்சு நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. அது பேர் நோஸ் பிக்கிங். இதுக்கு பேர் வந்து எபிஸ்டாக்சிஸ் டிஜிட்டோரம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கவங்க குழந்தைங்களோ பெரியவங்களோ கையை விரலை வச்சு எடுக்கும் போது அழுக்குல இருந்து ரத்தம் கொட்டும். மேஜர் காமனாக பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு எதுக்கு வருதுன்னா பிபி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா மூக்கில் இருக்கிற ரத்த குழாய்கள் வெடிச்சு ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிடும். இது ஒரு 2 வாட்டி விட்டுருவாங்க, பிபி இருக்குன்னாலும் கண்டுக்க மாட்டாங்க. அடுத்து மூளையில் வெடிக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு அலாம் வரும், கை கால் விழுந்துடும், ஸ்ட்ரோக் வரும். ஸோ அதனால் அந்த ஏஜ் குரூப்புகள் ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்குது. கடைசியாக வர்றது கேன்சர். ஸோ எந்த கட்டி கேன்சர், மூக்கில் வர கேன்சர்கள்.
கடைசியாக வர்றது எப்படி?
ஸோ நிறைய பேர் இந்த இண்டஸ்ட்ரியில் வேலை செய்வாங்க, இந்த அலுமினியம் இண்டஸ்ட்ரி, இந்த வுட் இண்டஸ்ட்ரி, இந்த அந்த டர்பன்டைன் அந்த இது போடுவாங்கல்ல சார், வார்னிஷ், அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாளாக வேலை செய்கிறவங்களுக்கு கேன்சர் வர வாய்ப்புகள் இருக்குது.
ஓஹோ! ஓ! ஓ! ம். மூக்கு கேன்சர், மூக்கு
சைனஸ் கேன்சர்.
Sinus cancer.
அதையும் தவிர மூக்கில் இருக்கிற நரம்புகள், மூளையில் ஸ்மெல் கூடிய இருக்கிற இடத்துல நரம்புகள், அதில் இருந்தும் கேன்சர் வர வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. Okay. சாப்பிட்ற சாப்பாடு வந்து எல்லாத்துக்குமே நம்மளோட உடம்புக்கு தான் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி மூக்கு, காது, தொண்டைக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்பெஷல் ஃபுட்ஸ் அது மாதிரி எதனா இருக்கா?
காதுக்கு ஃபுட்டுன்றதை வந்து எப்படி சொல்லலாம்னா, வைட்டமின் சத்து உள்ளது சாப்பிடுங்க, நரம்புகள் நல்லா இருக்கும், அடிப்படாமல் பார்த்துக்கோங்க.
சரி. சரி.
அதுக்குன்னு தனியாக சாப்பாடுன்னு ஒன்றும் இல்லை.
ம்.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி காது மூக்கு தொண்டை ஒன்றுத்துக்கு ஒன்று இணைஞ்சது. ஸோ இந்த ரெண்டு நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா காது நல்லா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இதுவும் இதுவும் இணைஞ்சது. இதில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் பார்த்துக்கிங்கன்னா இதில் இன்ஃபெக்ஷன் போகாது.
சரி.
ஸோ மூக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு நீர் சத்து உள்ள காய்கள் சாப்பிடக்கூடாது. சிட்ரிக் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லப்படுற லெமனு, ஆரஞ்சு இதெல்லாமே நல்லாவே சாப்பிடலாம், அதில் எந்த ஒரு தடையும் இல்லை.
ஓகே.
நிறைய பேருக்கு ரத்த சோதம் இருக்கும். போமக்ரனேட், இந்த திராட்சை, இந்த டேட்ஸு இதெல்லாமே நல்லா சாப்பிட்லாம்.
ஓகே.
சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி ஆட்களுக்கு.
ஓகே.
மேஜராக ஒன்றே ஒன்று, சாப்பாடை விட சாப்பிட்டீங்கன்னா வாய் கொப்பளிக்கணும்.
ஓகே.
என்ன சாப்பிட்டாலும் வாய் கொப்பளிக்கணும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. சுகர் சாப்பிட்டுட்டு கொப்பளிக்க மாட்டாங்க, பல்லு இன்ஃபெக்ஷன் ஆகும், அப்புறம் அடுத்து டான்சில் இன்ஃபெக்ஷன் ஆகும். மூக்குக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் சின்ன வயசில் பாட்டி தாத்தாங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மூக்கில் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அது ஜல் நெட்டின்னு சொல்லுவோம், அது நல்லது தான்.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மூக்கில் இருக்கிற இந்த கிருமிகள், சளி எல்லாமே வெளில வந்துடும். ஜல் நெட்டின்னு சொல்லுவோம் சார்.
எப்படி தண்ணி?
அது வந்து வாஷ் கிட்டு மாதிரி வரும்.
ஓகே.
அதில் தண்ணியில் ஒரு சொல்யூஷன் உப்பு மாதிரி போடுவோம். இல்லை நீங்கள் உப்பு சோடாவே போட்டு கூட அதை எடுத்து மூக்கில் வாஷ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற சளி எல்லாமே கிளியர் ஆகி வரும்.
ஓகே.
அதுக்கு பேர் ஜல் நெட்டி. அது
இல்லை, புறக்க எரிக்காது, அந்த புறை ஏறாதா?
கீழே குனிஞ்ச மாதிரி வாயை நல்லா திறந்துட்டு மூக்குக்குள்ளார வச்சு அழுத்தி வாஷ் பண்ணும்போது கே கே கேன்னு சொன்னீங்கன்னா குரல் நாணத்துக்கு போகாது.
ஓகே. ஓ!
அடிச்சிங்கன்னா இந்த மூக்கு வழியாகவும் இந்த மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் உள்ளே இருக்கிற சளியெலாம் வந்துடும். ஸோ இது ஒரு பாரம்பரியமான மெத்தட் அது.
ஓகே.
ஸோ இது நாங்கள் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பேஷண்ட்ஸ்க்கே கொடுப்போம், ஏன்னா மூக்கில் சளி சேரக்கூடாதுன்னு.
ஓ.
ஸோ இது ஒரு நல்ல மெத்தட், ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
ஸோ சில்லுன்னு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு சில்லு ஒத்துக்கவே ஒத்துக்காது.
ஓகே.
ஸோ இதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாலே சாப்பாடு மீதி எல்லாம் ரொட்டீனாக சாப்பிட்றது சாப்பிட்லாம்.
சரி. அப்புறம் டாக்டர், இப்போ இந்த குத்து சண்டை வீரர்களுக்கெல்லாம் வந்து சண்டை போடும்போது மூக்குத்தண்டு உடஞ்சி போகுது அப்படின்றாங்க.
ஆமாம்
இது வந்து மூக்குத்தண்டு உடஞ்சி போச்சுன்னா அது மறுபடியும் சரி பண்ண முடியுமா, இல்லை அப்படியே தான் இருக்குமா?
சார், நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் சார். நிறைய பேர் என்கிட்ட வர்றது வந்து பாக்ஸர்ஸை விட இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ் வருவாங்க.
ஓகே.
ஸோ நேராக பால் வந்து கார்க் பால் வந்து மூக்கில் பட்டோடனே மூக்கு உடஞ்சிரும், நகர்ந்துரும்.
ஓகே.
அதே மாதிரி தான் பாக்ஸர்ஸ்க்கும் அடித்து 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 மூக்கு எலும்பு தண்டுவலம் வளைஞ்சிரும். ஸோ அவங்களுக்கு இப்போது அவங்க வேலையே அதுதான், ப்ரொஃபஷனே அதுதான்னா திருப்பி அடிப்படாமல் பார்த்துக்கிறது தான் ஒரே ஒன்று.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல அடிபட்டு எனக்கு சரியாகணும்னா அந்த ப்ரொஃபஷன்லேருந்து வெளில வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம இதுக்கு ஆப்ரேட் பண்ணலாம். இது மூக்கு உள்ளாரையே கேமரா, அதாவது எண்டோஸ்கோப் மூலியமாக மூக்குக்குள்ளாரையே அந்த வளைஞ்ச தண்டுவலத்தை ஸ்ட்ரைட் பண்ணிடலாம். வெளியில் எந்த ஒரு தழும்பு வராது.
ஆ.
ஆனால் மோஸ்ட்லி பாக்ஸர்ஸ் வர்றது மூக்கை விட காதுக்கு தான் வருவாங்க. காதை குத்தி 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 இதில் இருக்கிற இந்த கார்டிலேஜ் சுருங்கிடும், காலிஃப்ளவர் மாதிரி ஆகிடும்.
ஓகே.
அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு எதுவும் பண்ணணும்னா அந்த காதை ரீஷேப் பண்ணி தான் வைக்கணுமே தவிர அது எதுவுமே அது பெருசாக அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது.
ஓகே.
மூக்கில் வளைஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக சர்ஜரி பண்ணிக்கலாம். அன்லெஸ் பேஷண்ட்டுக்கு எந்த சிம்டம்ஸ் இல்லை, காஸ்மெட்டிக்காக தான் பார்த்துக்கணும் அப்படின்னா பண்ணிக்கலாம்.
ஓகே. Okay doctor. இப்போது விபத்தில் வந்து விரல் இழந்துட்டாங்கனாக்கா, கையை இழந்துட்டாங்கனாக்கா செயற்கை கை மாதிரி வந்து ஒரு பொம்மை கை மாதிரி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மூக்குக்கு காதுக்கு அது மாதிரி ஏதாவது இருக்கா? அது மாதிரி அதாவது
மூக்குக்கு செயற்கையாக இல்லை, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
காதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரியும் பண்ணலாம். காது இல்லாதவங்களுக்கு, அதாவது காது வளர்ந்துருக்கவே வளர்ந்துருக்காது, அவங்களுக்கு காது ஓட்டை மட்டும்தான் இருக்கும், காது ஓட்டையும் இருக்காது.
ஓகே.
அவங்களுக்கு என்ன பண்ணலான்னா மேக்னெட்ஸ் வருது சார், இதே கலரில் அவங்க காது செயற்கையாக செஞ்சு மேக்னெட் உள்ளே வச்சு மேக்னெட்டில் ஒத்த வைப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்குது.
ஓஹோ. Thank you doctor. இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் தெளிவாக ரொம்ப அழகாக விளக்கமாக பதில் சொல்லியிருக்கீங்க. இஎன்டி சார்பாக வந்து நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய பணி சிறக்க எங்களுடைய Rani Online சார்பாக வாழ்த்துக்களை வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you doctor.
Thank you, thank you.